வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் எதை பத்தி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, KYC மோசடி, அதாவது நோ your customer, உங்களுடைய சுய விவரங்களை கொண்டு மோசடி கும்பலானது உங்களுடைய ஆவணங்களிலும் ப பேங்கிலிருந்து பணத்தையும் திருடுகிறார்கள். அதிலிருந்து எப்படி உங்களை காத்துக்கொள்வது அப்படிங்கிற பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துக்கிறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான அமைத்த மறந்துடாதீங்க. இன்றைய காலகட்டத்தில் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்றவாறு தினம் தினம் புது புது மோசடிகள் நடைபெற்று வருகிறது. மோசடிக்காரர்களுக்கு திருடுவதுதான் ஒரு யுக்தி. தினம்தோறும் புது விதமான யுக்திகளை பயன்படுத்தி மோசடியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதன்படி KYC எனப்படும் உங்களுடைய சுய விவரங்களை கொண்டு வாடிக்கையாளர்களின் தரவுகளை கொண்ட ஆவணத்தை தவறாக பயன்படுத்தி குற்றங்கள் தற்போது அதிகரித்து வந்துள்ளது. உங்கள் வங்கியில் இருந்து அழைப்பது போல் அழைத்து உங்களின் KYC விவரங்களை புதுப்பிக்கும்படி கேட்கின்றனர். அதற்கு உங்கள் வங்கியின் அசல் இணைய இணைப்பு மற்றும் லோகோவை போன்ற போலி இணைப்புகள் உருவாக்கப்படுகிறது. எனவே மக்கள் இது போன்ற விவரங்களை யாராவது கேட்டால் பதில் அளிக்க வேண்டாம் எனவும் சம்பந்தப்பட்ட வங்கியில் நேரில் சென்று அணுக வேண்டும் என்றும் அறிவுறுத்துகிறார்கள். உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த ஸ்கிரீன்ல paytm இருந்து உங்களுக்கு கால் வந்திருக்கு, KYC வந்து எக்ஸ்பயர் ஆகுது, உடனே ரினியூ பண்ணுங்க அப்படின்னு எஸ்எம்எஸ் வரலாம். அது கூடயே வந்து உங்களுக்கு ஒரு டைம் லிமிட்டும் கொடுத்துட்றாங்க, இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள பண்ணல அப்படின்னா பிளாக் பண்ணிடுவேன் அப்படின்னு. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா S B I bank account K Y C has been expired, update your account verification லிங்க்னு சொல்லி கீழே ஒரு லிங்க்கும் கொடுத்துருக்குறாங்க. இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா எஸ்பிஐ கிரெடிட் கார்டுக்கு cricket in preview domain dot com இந்த மாதிரி நிறைய வந்திருக்கு. அதே மாதிரி வோடஃபோனுக்கு வந்தீங்கன்னா சிம் KYC எக்ஸ்பயர் ஆகுது, நீங்க வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள பண்ணுங்க, இல்லை ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் அப்படின்னா இந்த கஸ்டமர் கேர் நம்பர் கொடுத்துக்கிறாங்க, இதுல பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதே மாதிரி எஸ்பிஐ கஸ்டமர் கேருக்கும் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய எஸ்எம்எஸ் உங்க அக்கௌண்ட்டுக்கு வரலாம், உங்க எஸ்எம்எஸ் வரலாம், இமெயில வரலாம். தயவு செஞ்சு இந்த மாதிரி லிங்க்குகளை நீங்க ஓப்பன் பண்ணாதீங்க. காரணம் என்ன அப்படின்னா உங்களுடைய சுய விவரங்கள் திருடப்படலாம். உங்க கிரெடிட் கார்டோ பேங்க் அக்கௌண்டோ எதுலையும் உங்களோட டீட்டெயில்ஸ் அவங்க மாத்தி அவங்களோட டீட்டெயில்ஸை என்ட்ரி பண்ணிக்குவாங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களால ஒன்றும் பண்ண முடியாது, உங்களுடைய அக்கௌண்ட்ல இருக்கிற அனைத்தையும் அவர்கள் திருடி விடுவார்கள். ஸோ இந்த மாதிரி எஸ்எம்எஸ் எல்லாம் உங்க போனுக்கோ இமெயிலுக்கோ வாட்ஸ்அப்லயோ வந்தாலும் நீங்க தயவு செஞ்சு இதை எல்லாமே வந்து நீங்க ஓப்பன் பண்ணாதீங்க. ஸோ இவ்வளவுதான் நண்பா இந்த வீடியோல நம்ம பார்த்தோம். ஸோ இன்னைக்கு இன்றைய காலகட்டத்தில் டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட காரணத்தினால் மோசடிக்காரர்கள் டிசைன் டிசைனாக மோசடி கும்பலில் ஈடுபட்டு திருடி கொண்டிருக்கிறார்கள். ஸோ அதிலிருந்து உங்களை தப்பிச்சுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கால்ஸோ லிங்க்ஸ்க்கோ ரெஸ்பாண்ட் பண்ணாதீங்க.
வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருப்புன்னு கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்த மறந்துடாதீங்க. நம்ம மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.